Ranipet மாவட்டத்தில் உள்ள பிஞ்சி ஏரியை பொழுதுபோக்கு அம்சங்களுடன் கூடிய சுற்றுலா தலமாக மாற்றப்படும் என tamilnadu அரசு அறிவித்த நிலையில் இரு துறையினரிடையே ஏற்பட்ட சிக்கல் காரணமாக பணிகள் தொடங்கப்படாமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளன. இதுகுறித்து விரிவாக பார்க்கலாம் வரக்கூடிய செய்தி தொகுப்பில்.
ராணிப்பேட்டை மாநகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ளது பிஞ்சி ஏரி. பொன்னை ஆற்றில் இருந்து தண்டலம் ஏரிக்கு வரக்கூடிய தண்ணீர் பிஞ்சி ஏரிக்கு வருகிறது. பின்னர் இங்கிருந்து வெளியேறக்கூடிய தண்ணீர் பாலாற்றில் கலக்கிறது. இந்நிலையில் கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூன் 30ஆம் தேதி ராணிப்பேட்டை மாவட்டத்தின் புதிய ஆட்சியர் அலுவலகத்தை திறந்து வைத்த முதலமைச்சர் mk stalin 28 ஏக்கரில் பரந்து விரிந்துள்ள இந்த பிஞ்சி ஏரியை நேரில் பார்வையிட்டார். பின்னர் இந்த ஏரி பொழுதுபோக்கு அம்சங்களோடு கூடிய சுற்றுலா தலமாக மாற்றப்படும் என்று அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து 45 கோடி ரூபாய் செலவில் பிஞ்சி ஏரியை சுற்றுலா தலமாக மாற்றுவதற்கான திட்டம் வகுக்கப்பட்டது. சிறியவர் முதல் முதியோர் வரை அனைவரும் பயன்பெறும் வகையில் பொழுதுபோக்கு அம்சங்களோடு படகு சவாரியுடன் கூடிய சிறந்த இயற்கை எழில் கொஞ்சும் இடமாகவும் மாற்ற திட்டமிடப்பட்டது. 11 கட்டங்களாக இப்பணிகள் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில் கடந்த 2022ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் திமுக மாநில சுற்றுச்சூழல் அணி சார்பில் முதற்கட்டமாக 1,20,00,000 ரூபாய் பெறப்பட்டு தன்னார்வ தொண்டு நிறுவனமான இந்திய சுற்றுச்சூழல் அறக்கட்டளையின் தொழில்நுட்ப ஆதரவோடு ஏரியின் கரைகளை பலப்படுத்துவதற்கான முதற்கட்ட பணிகள் தொடங்கின. இப்பணிகளை அமைச்சர் காந்தி மற்றும் அப்போதைய மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து ஏரியின் கரைகள் பலப்படுத்தும் பணிகள், கால்வாய்களில் உள்ள அடைப்புகளை சரி செய்யும் பணிகள் நடைபெற்றன. ஆனால் நிர்வாக ரீதியான காரணங்களினால் பொழுதுபோக்கு பூங்கா அமைக்கும் பணிகள் பல மாதங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டன. இதனையடுத்து தனியார் பங்களிப்போடு 2 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பிஞ்சி ஏரியில் இரண்டாம் கட்ட பணிகள் தொடங்கின. இதனை கடந்த ஜனவரி மாதம் அமைச்சர் ஆர் காந்தி தொடங்கி வைத்தார். இரண்டாம் கட்ட பணிகள் மூலம் ஏரிக்கரையை சுற்றிலும் தடுப்பு சுவர், இரும்பு வேலி, ஃபேவர் பிளாக் நடைபாதை உள்ளிட்டவை அமைக்கப்பட்டன. ஆனால் பிஞ்சி ஏரியில் இயற்கை எழிலுடன் பொழுதுபோக்கு அம்சங்களோடு கூடிய பூங்கா அமைக்கும் பணி மட்டும் நடைபெறவே இல்லை. இதற்கான காரணத்தை கேட்டபோது இப்பணிகளை நகராட்சி நிர்வாகம்தான் செய்ய வேண்டும் என்று நீர்வளத்துறையினர் தெரிவித்தனர். நகராட்சி நிர்வாகத்திடம் கேட்டால் இந்த ஏரி நீர்வளத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளதால் எங்களால் எதுவும் செய்ய முடியாது என கைவிரித்து விட்டனர். இதனால் பொழுதுபோக்கு பூங்கா அமைக்கும் திட்டப் பணிகள் தற்போது கிடப்பில் போடப்பட்டுள்ளது.
45 கோடி ரூபாய் நிதியை அதற்காக வேண்டி ஒதுக்கீடு செய்து துவங்கப்பட்ட ஒரு திட்டம். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அந்த பணியை துவக்கி வைத்தார்கள். ஆனால் இன்று வரை அது எவ்விதமான மேல் பணிகள் எதுவும் நடக்காமல் ஆரம்ப நிலையிலேயே இருந்து கொண்டிருக்கிறது. முதல் கட்ட பணிகள் நடந்துவிட்டதாகவும் இரண்டாம் கட்ட பணிகள் துவக்கி வைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகின்றதே ஒழிய அடுத்தடுத்த கட்ட பணிகள் நடைபெறாமல் அப்படியே கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது. அது எங்களுடைய பணிகள் அல்ல. சிஎஸ்ஆர் உடைய ஃபண்டின் மூலமாக லைட்டு போடுறது அல்லது மேல்படியான செடிகளை எல்லாம் துப்புரவு செய்வது, அப்புறப்படுத்துவது, இது போன்ற பணிகள் தான் எங்களால் செய்ய முடியும். இது பொதுப்பணித்துறை தான் செய்ய வேண்டும் என்பதாக அவர்கள் கூறுகிறார்கள். அதே நேரத்தில் பொதுப்பணித்துறையிடம் கேட்டால் நகராட்சி நிர்வாகம் இது கையில் எடுக்காமல் இருக்கிறது என்பதாக அவர்கள் இவர்கள் சொல்கிறார்கள். இருவரும் மாறி மாறி குறை சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே ஒழிய அதனுடைய பணிகள் நடப்பதாக அல்லது அது அடுத்த கட்டத்துக்கு சென்றதாக தெரியவில்லை.
இப்பகுதியில் பொழுதுபோக்கு அம்சங்களோடு கூடிய பூங்கா இல்லாத நிலையில் இந்த பிஞ்சி ஏரியை பூங்காவாக மாற்றியமைத்தால் நகராட்சி நிர்வாகத்திற்கு வருவாய் கிடைக்கும் என்பதால் விரைவில் திட்டப்பணிகளை செயல்படுத்த வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
தமிழக முதல்வர் அவர்கள் இதை விடயத்திலே நேரடியாக கவனம் செலுத்தி மாண்புமிகு அமைச்சர் அவர்களிடம் சொல்லி இதனுடைய பணிகள் வேகமாக நடைபெற ஆவண செய்ய வேண்டும். குறிப்பாக சொல்ல வேண்டுமேயானால் அதனுடைய பணிகள் துவங்கி அதனுடைய சாலை பாதைகள் அதில் அமைக்கப்பட்டு, நடைபாதைகள் அமைக்கப்பட்டு, அதிலே பூங்கா ஏற்படுத்தப்பட்டு போட்டிங் போன்ற செயல்பாடுகள் அங்கே இருக்கும் என்று சொன்னால் அதன் மூலமாக நகராட்சிக்கு வருவாய் தரக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. அது ஏன் வீணாக போட்டு வைத்திருக்கிறார்கள் என்று தெரியல.
இதனிடையே கடந்த ஆகஸ்ட் மாதம் பிஞ்சி ஏரியில் நடைபெற்று வரும் திட்டப்பணிகளை ஆய்வு செய்த நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KM Nehru நீர்வளத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள பிஞ்சி ஏரியை நகராட்சி நிர்வாகத்திடம் ஒப்படைக்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு பணிகள் நடத்தப்படும் என்று உறுதியளித்தார். ஆனால் 3 மாதங்களை கடந்தும் இதுவரை பணிகள் நடைபெறாத நிலையில் துறை சார்ந்த சிக்கல்களை தீர்த்து விரைவில் பொழுதுபோக்கு பூங்கா அமைக்கப்பட வேண்டும் என்பதே ராணிப்பேட்டை மக்களின் கோரிக்கையாக உள்ளது. malaimurasu செய்திகளுக்காக ராணிப்பேட்டை செய்தியாளர் சரத்குமார்.